வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. ஒரு 4-5 நாள் ஆச்சு இந்த மேட்டுப்பாளையம் அங்கெல்லாம் போயிட்டு வந்தது. தம்பியோட வந்து ஒரு பெரிய முடியல.
வணக்கம். அப்பா பார்த்தாலே நிக்க நாளைக்கு.
அதை பற்றி
நாளைக்கு.
நான் கேமரா ஆன் பண்ணி பேச வரேன். இவன் எதுக்கு வரான்?
இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம்.
நான் உங்ககிட்ட பேச வரேன், இவன் எதுக்கு வரான்? கேமரா ஆன் பண்ணால் வந்து பேசணும் அவருக்கு ஆசை.
வணக்கம்.
அப்புறம் சூரி, உனக்கு வந்து
இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, தேங்காய், மாங்காய், அவக்காய், முள்ளங்கி, வடை, பாயசம், லட்டு, பூந்தி, லட்டு.
தண்ணி குடிச்சியா?
Camera me.
தண்ணி குடிச்சியா இல்லையா?
நீ.
குடிப்போ, முதல்ல குடி. குடிச்சிட்டு வந்து பேசு. காலையில் தண்ணி கூட்டுறான்னா டிருக்கு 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 தேய்ச்சி வந்து பேசணும். தட்டா? ஆமாம், முருகா முருகா, ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு ஊத்தணும், அப்ப நான் கேள்வி கேட்கணும்.
தண்ணி தண்ணி ஊத்து.
சர்வேசா.
தண்ணி ஊத்து.
ஆண்டவனை பார்க்கணும், அவனுக்கு தண்ணி ஊற்றணுமா?
ஆண்டவா தண்ணி ஊத்து.
சரி குடி, குடிச்சிட்டா. ஒரு தண்ணி ஊற்றுறேன், இன்னொரு தண்ணி இருக்கு, நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன். அப்புறம் சில டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த ஷார்ட்ஸ்லாம் கேட்டிருந்தீங்க, நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அண்ணா நீங்கள் வந்து வரப்போ ட்ரெயினில் வந்திருக்கான்னு சொல்லியிருந்தீங்க. என்ன ட்ரெயின் புக் பண்ண முடியல. ஏன்னா அந்த நேற்று மேட்டுப்பாளையத்தில் ப்ரோக்ராம் எப்போ முடியும்னு தெரில. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். மேட்டுப்பாளையத்தில் குருந்தாச்சலம் அண்ட் மல்லிகான்ற சிஸ்டர் எனக்கு வந்து இது தந்தாங்க, ஒரு ப்ரோக்ராம் தந்தாங்க. மிக சிறப்பாக நடந்துச்சு அந்த ப்ரோக்ராம். இன்னும் ஆடியோ கொஞ்சம் லேட் ஆச்சு, 6 மணிக்கு வர்றது 7:30 மணிக்கு ஆகிடுச்சு. ஆனால் ப்ரோக்ராம் ஃபில்ஃபில். இந்த மாதிரி ஒரு ரசிகர்களை அந்த கல்யாண சத்திரத்தில் ரசிகர் நான் பார்த்ததே கிடையாது. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மாப்பிள்ளை கிட்டெல்லாம் மொய் கொடுப்பாங்க, கை கொடுப்பாங்க. கை கொடுத்துட்டு போய் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு அப்படியே கிளம்பி போயிடுவாங்க. இதை நான் எல்லா மேரேஜ்லேயும் பார்த்துருக்கேன், எல்லா ரிசப்ஷன்லையும் பார்த்துருக்கேன். வந்தாலும் வந்து சேரில் உட்கார மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்தாங்க, மாப்பிள்ளைகிட்ட மொய்யும் கவரும் கொடுத்தாங்க, எல்லாம் போய் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு வந்து கரெக்டாக சேரில் வந்து உட்காந்துருக்காங்க. நல்லா ஃபுல்லாக உட்காந்து போக மாட்டேங்கிறாங்க, நல்லா உட்காந்துருக்காங்க. எங்களுடைய ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு. ப்ரோக்ராம் நடக்குது நடக்குது. நைட்டு 10 ஆயிடுச்சு. 10 மணிக்கு க்ளோஸ் பண்ணோம், 10:15 அது க்ளோஸ் பண்ணோம். இன்னும் 2 பாட்டு, இன்னும் 2 பாட்டு எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ரசிகர்களை இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது. சாப்பிட்டு போயிடுவாங்க இல்லையா, இங்கே போகல, அப்படியே உட்காந்துட்டாங்க. எல்லாருமே அந்த சத்திரத்தில் உட்காந்துட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ப்ரோக்ராம் கொடுத்த குருந்தாச்சலம் அண்ட் மல்லிகா சகோதரிக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். என்ன இது வரைக்கும் அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணது இல்லையா. பண்ணுறப்ப எல்லாம் கேட்டாங்க அவங்க வீட்டில், பண்ணுறப்ப எல்லாம் கேட்டாங்க அவங்க வீட்டில், இது நான் சரிப்பட்டு வருமா, நல்லா இருக்குமான்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நல்லா இருக்கு, நீங்கள் பாருங்கள் சொல் கான்ஃபிடண்ட்டாக சொல்லியிருக்கிறாங்க. suresh babu வந்து பக்கா பண்ணுவார்னு சொல்லிட்டு நம்பிக்கை, அதே மாதிரி பண்ணிட்டோம். அப்புறம் வந்து எனக்கு ஒரு பேண்ட் ஷர்ட்டு கொடுத்தாங்க. அப்புறம் பேண்ட் ஷர்ட்டு, முறுக்கு, காரமடை முறுக்கு, அப்புறம் வந்து ஊட்டிஸ் வர்கீஸ், வர்கீஸா வரிசான்னு தெரியல, சூப்பராக இருந்துச்சு. பப்ஸு மாதிரி குட்டி குட்டியாக நல்லா இருந்துச்சு. அப்புறம் சூர்யா வந்து பேனரில் போட்டிருந்தாங்க. சூர்யா ஃபோட்டோ பேனரில் பார்த்தியா? சூர்யா, அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் சூர்யா ரெகக்னைஸ் பண்ண ஒரே சிஸ்டர் அவங்க தான். ஏன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லா ஷார்ட்ஸ்லையும் பின்னாடி சூர்யா இருக்கான். அது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு எனக்கு. எங்கே போனாலும் என்னை விட மாட்டானுங்களே, நான் டான்ஸார் கூட பின்னாடி இருந்து அப்படி இப்படி பார்த்துட்டு இருக்கான் எங்கே பேனரில். அப்புறம் வந்து நீங்கள் போகிறப்ப ஈஸியாக போயிட்டீங்க, வரப்போ கஷ்டப்பட்டீங்கன்னு சொல்லியிருந்தீங்க.
வத்த மேய்ச்ச வந்துட்டேன். மேய்ச்ச.
ஃபோன் வருது, ஃபோன் தான். அதே மாதிரி நீங்கள் வந்து நேராக வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போயிருக்கலாம், கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போயிருக்கலாம், திருச்சிலேருந்து நிறைய பஸ் இருக்குது, சேலத்துல நிறைய பஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. Right, okay. But Coimbatore வந்துட்டோம். கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போயிட்டு சேலத்துலேருந்து 8 மணி நேரம் கவர்மெண்ட் பஸ்ஸில், அதுக்கோசரம் நான் அங்கேயே உட்காந்துட்டோம். அடுத்து வந்து எப்படியோ வந்துட்டாங்க அச்சுன்னு புச்சுன்னு. ஆனால் ரொம்ப காஸ்ட்லி. ஆட்டோக்கே 1200 கொடுத்தேன் நான். எங்கேருந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூருக்கு கொடுத்துட்டு எது எது கொடுத்தேன்னா எல்லாமே என்ன சொன்னாங்க, நீங்கள் கோயம்புத்தூர் போங்க சார், 10 நிமிஷத்துக்கு 10 நிமிஷத்துக்கு பஸ்ஸு சென்னைக்கு பறந்து நேரம் போயின்னே இருக்கும். நான் அந்த நம்பிக்கையில் வந்து பார்த்தேன். பெரிய நாமம். நைட்டு 1 மணிக்கு மேலே எந்த பஸ்ஸும் ட்ராவல்ஸ் கூட கிடையாது, எல்லாம் க்ளோஸ். நான் நொந்துட்டேன். எப்படி எப்படியோ ட்ரை பண்ணேன், ஆட்டோவில் சுற்றி கித்தி எங்கேயுமே ஹைவேஸில் போய் பஸ்ஸை பிடிக்கலாம், அதுவும் முடியாது. கடைசியில் அங்கேயே தூங்கு பிளாட்ஃபார்மில். நம்மளுக்கு பஸ்ஸோ ட்ரெயினோ வர வரைக்கும் நம்ம பிளாட்ஃபார்ம் தான் என்ன ஆகணும் அப்போ தெரிஞ்சுக்கணும். நம்ம தான் இவர் சொல்லுவார், நம்ம தளபதி சொல்லுவார், இளைய தளபதி, நீங்கள் பிளாட்ஃபார்மில் நிற்கணும். எப்போனா உங்களுக்கு ஏற்ற ட்ரெயினோ பஸ்ஸோ வர வரைக்கும் நீங்கள் பிளாட்ஃபார்மில் நின்று தான் ஆகணும். அதே மாதிரி லைஃப்பில் வந்து அச்சீவ் பண்ணுறதுனா இந்த மாதிரி தான் ஆகணும். இப்போ விஜய் டிவியில் நான் வந்திருக்கேன். சண்டே மதியானம் 2 மணிக்கு அது டிவியில் ரிலீஸ் ஆச்சு. அது ஆனால் பேசுறதுக்கா டர்ற புர்றன்ற பயந்து ஓடுறாங்க. அது இது ப்ரோக்ராம் ஞாயிற்றுக்கிழமை 2 மணிக்கு வருது, ஓகேங்களா? அடுத்து என்னென்னா, நீங்கள் கோயம்பேடு வந்து இறங்குனீங்க, மெட்ரோவில் நீங்கள் வந்து சென்டர் போயிருக்கலாம் சொன்னாங்க. என்னால் மூட்டை தூக்க முடியும். என்கிட்ட ஒரு மூட்டை, 2 பேகு, ட்ரெஸ்ஸு பேகு, வடிவேல் சேகருக்கு பெரிய பேகு, நிறைய கேட்டால் போடுவார். தூக்க முடியல எங்களால், டயர்ட் ஆகிட்டோம். அதனால தான் ஆட்டோக்காரரை கேட்டோம். போய் இறங்கினோடனே ஆட்டோக்காரங்க வந்தாங்க.
ஐயோ வா காய கொத்த கொத்த மூட்டை
என்னாச்சு? ஆமாம், லக்கேஜ்னால் ட்ரெஸ்ஸு.
வா
நிறைய பேர் கேட்டாங்க என்ன ட்ரெயின் மெட்ரோ ஏறி இறங்கலான்ட்டு.
மூட்டுக்கு வந்து அவன கொஞ்சம்
எனக்கு தூக்க முடியல மூட்டை, அது ஒன்று. அந்த பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே ஆட்டோக்காரங்களாம் சூழ்ந்துக்கிறாங்க. சென்ட்ரல் போனோம்பான்னு 450 ரூபா கொடு. எடுத்தோன்னே 450 ரூபா கேட்டாங்க. என்னப்பா 450 ரூபா? சரி 430 ரூபா கொடு. விட மாட்டேங்கிறாங்க.
மூட்டை
அப்படியே சூழ்ந்துக்கினாங்க. ஒரு மாதிரி சில பேர் இடம் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
பாபா கொத்த கொத்த மூட்டை
ஆ ஆ அப்புறம் இருங்க, என் ஃப்ரெண்டு வராங்க, கார் எடுத்துன்னு வராங்கன்னு சொல்லிட்டு தள்ளி போயிட்டு, எனக்கு ஊபர் ஆப்பு கிடையாது, சேகரும் கிடையாது, ரெண்டு பேரும் தண்டம். எனக்கு ஃபோனில் ஜிபே, ஃபோன்பே எதுவுமே கிடையாது. ஃபோன் பேசுவேன், வீடியோ எடுப்பேன். அப்புறம் வடிவேல் சேகருடைய பொண்ணு சந்தியா, அவங்கள ஃபோன் பண்ணியம்மா புக் பண்ணுமான்னொன்னே அங்கே அடையாளம் இருக்குது, ராகினி ரோகிணி தட்டு எதிர்க்க அந்த மெட்ரோ கீழே கரெக்டாக வந்தாங்க. எவ்வளோப்பா? 195 ரூபா. நேராக எதுக்கு சென்டருக்கு போயிருக்கேன்னா டூ வீலர் அங்கே விட்டுருந்தோம். அந்த டூ வீலருக்கோசம் போனோம். 195 ரூபா இங்கே இருக்குது, 450 ரூபா இங்கே இருக்குது. ஏற்கனவே நான் நொந்து நூடுல்ஸ் ஆகி வந்துட்டோம். ஏகப்பட்ட செலவு. ஆமாம், பத்ரகாளியம்மன் கோயில் நம்ம ஆட்டோவில் போனோமா 500 ரூபா, அங்கேருந்து வரணுமா ஒரு 300 ரூபா. அப்புறம் வந்து இங்கே நம்ம டான்ஸஸ் பாய்ஸ் எல்லாம் வந்தாங்க, அவங்களை கூட்டின்னு ஒரு இடத்துல சாப்பிட கொண்டு போனோம். அது போகிறதுக்கு ஒரு 200 ரூபா, வரதுக்கு ஆட்டோக்கும் பஸ்ஸுக்குமே எங்களுக்கு 4000 5000 காலி ஆயிடுச்சு. ஆமாம், அது ஒரு அனுபவம் தானே. இது ஃபஸ்ட் டைம் நான் வெளியே பண்ணுறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க சொல்லிட்டு பண்ணேன். ஆனால் அவங்க ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் பயங்கர ஹாப்பின்னு சொன்னாங்க. நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி எல்லாருமே என் நம்பரை கேட்டாங்களாம், வேறு லெவலில் பண்ணிட்டாங்க சொல்லிட்டு பாராட்டினாங்க. ஒரு கலைஞர்களுக்கு தேவை அந்த பாராட்டு மட்டும்தான். Thank you Kurundachalam and Mallika sister. மறுபடியும் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். சூர்யா, உங்களுக்கு thanks சொன்னியா? மல்லிகா அக்கா.
மல்லிகா.
மல்லிகா அக்கா.
மல்லிகா அக்கா.
ஆ, okay okay. அடுத்த வாட்டி வந்து அவங்க மேட்டுப்பாளையத்துக்கு என்ன ஒய்ஃபை சூரி கூட்டின்னு வர சொன்னாங்க. சூரிய கூட்டின்னு வர முடியாது, அதுக்கோசரம் ஒன்று ஒய்ஃப் வீட்டில் இருப்பாங்க, இல்லாட்டி நான் இருப்பேன். ஆனால் போகணுன்னு ஆசை, அவங்களும் கூப்பிட்ருக்காங்க. வாங்க வந்து 2 நாள் இருங்க. சூப்பர் ஊருங்க, சூப்பராக இருந்துச்சு. அவங்க இருக்கிறது வந்து ஐயோ மறந்துட்டேன்னே, ஈரோடு பக்கத்தில்
ஜிம்பு பாப்பா.
அவங்க ஒரு ஊர் சொன்னாங்களே, பேர் மறந்துட்டேனே.
ஜிம்பு பாப்பா.
அவர் வந்து இந்த மரம் வியாபாரம் அதெல்லாம் பண்ணுறவர், வாஸ்து சாஸ்திர நிபுணர் அவர், அந்த குருந்தாச்சலம்ன்றவர். அவரை கேட்டு அந்த நம்பர் நான் உங்ககிட்ட தரேன். நீங்கள் அவரை ஃபோன் பண்ணி பேசுங்க, அந்த வாஸ்து பற்றி பேசுங்க, ஜன்னல் கதவை பற்றி பேசுங்க.
ஃபோன் ஜிம்பு பாப்பா.
என்ன அது ஜீவம் பார்ப்போம்.
பாப்பா.
சரி, ஓகே, பாய் சொல்லு, குளிக்க போகணும்.
Thank you.
ஆ, சரி சரி, ஓகே.
வாங்க வீடு.
ஆ ரைட், ஓகே ஓகே, குளிப்பாட்டி வந்து.
ஜிம்பு மாவா.
சரி சரி சரி.